Praise the Lord. ஆதியாகமம் நான்காம் அதிகாரம் நான்காம் வசனத்தில் வாசிக்கும்போது ஆபேலையும் அவன் காணிக்கையும் கர்த்தர் அங்கீகரித்தார் என்று படிக்கிறோம். பிரியமானவர்களே, ஒரு மனிதனையும் அவனுடைய கிரியையும் அவனுடைய பிரயாசத்தையும் தேவன் ஏற்றுக்கொண்டார். ஆகவே காணிக்கைகள் என்று சொல்லும்போது இன்றைக்கு உலகத்தில், அதாவது கிறிஸ்துவர் மத்தியில் காணிக்கைகளை ஏற்றுக்கொள்ளுகிறது சபையும் சபையின் போதகர்கள் மட்டும்தான். ஆகவே தான் ஆபேலின் காணிக்கை குறித்து தேவன் சாட்சி கொடுத்தார் என்று எபிரேயர் பதினோராம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். இன்றைக்கு தேவன் அல்ல, மனிதர்கள் சபையினுடைய விளம்பர பலகைகள் தான் மனிதனின் காணிக்கையை குறித்து சாட்சி கொடுக்கிறது. ஆகவே பிரியமானவர்களே, காணிக்கை என்பது ரோமர் பன்னிரெண்டாம் அதிகாரம் முதலாம் வசனத்தில் வாசிக்கிற பிரகாரமாக உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமான ஜீவ பலியாக ஒப்புக் கொடுக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன் என்று அப்போ சொல்லுகிறார். நம்முடைய சரீரத்தை பரிசுத்தமாக தேவனுக்கு பிரியமான பலியாக ஒப்பு கொடுப்பதுதான் தேவன் கேட்கிற பலியாக இருக்கிறது. ஆகவேதான் நாற்பதாம் சங்கீதத்தில் படிக்கும்போது பலியையும் காணிக்கையும் விரும்பாமல் என் செவிகளை திறந்தீர், அப்போது நான் இதோ வருகிறேன், புஸ்தக சுருளில் என்னை குறித்து எழுதியிருக்கிறது, என் தேவனே உமக்கு பிரியமானதை செய்ய விரும்புகிறேன் என்று சொல்லுகிற சங்கீதக்காரனுடைய வார்த்தைகளை படிக்கிறோம். இதை எபிரேயர் பத்து ஏழில் படிக்கும்போது தேவனே உம்முடைய சித்தத்தின்படி செய்ய இதோ வருகிறேன், புத்த புஸ்தக சுருளில் என்னை குறித்து எழுதியிருக்கிறது என்று படிக்கிறோம். ஆகவே தேவனுடைய சித்தத்தை இந்த சரீரத்தில் பரிபூர்ணமாய் செய்வதே தேவனுக்கு பிரியமான உகந்த காணிக்கையாக பலியாக இருக்கிறது. ஆகவே நம்முடைய சரீரத்தை தேவ சித்தம் செய்யும்படியாக முற்றிலுமாய் ஒப்புக் கொடுப்போமாக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.